السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. عن مسور بن مخرمة رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: فاطمة بضعة مني، فمن أغلبها أغلبني. ரவாஹுல் புகாரி. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாமல்ல அல்லாஹ்விற்கு. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் விஷயமாக இந்த ஒரு தகவலை இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவாங்க. மிஸ்வர் இப்னு மஹ்ரமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் சஹீஹே புகாரியில் பதிவாக்கம் செய்யப்பட்டிருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு சொல்வாங்க, ஃபாத்திமத்து பலாத்தும் மின்னி, அதாவது ஃபாத்திமா என்னில் ஒரு பகுதியாவார். ஃபமன் அக்லபஹா, எனவே அவருக்கு யார் கோபமூட்டுகின்றாரோ அகலபனி, அவர் எனக்கு கோபமூட்டியவராவார் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய அந்த செய்தியை நம்ம பார்க்குறோம். மேற்கூறப்பட்ட ஹதீஸ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஈரக்குலையான அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களின் சிறப்புகளை கூறக்கூடிய விவரிக்கக்கூடியதாக அமைந்துள்ளது. எதனால் இவ்வாறு சொன்னாங்க, என்ன காரணம் என்பதை கீழ்காணக்கூடிய ஒரு விளக்க உரை நமக்கு தெளிவான ஒரு விளக்கத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த அளவுக்கு அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் மீது அதிக பிரியம் உள்ளவர்களாகவும், அதே போன்று மிக பெண்களிலேயே சிறப்பு வாய்ந்தவர்களாக அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் விளங்கி இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நாம் பலதரப்பட்ட ஹதீஸுகளின் மூலமாக நம்ம பார்க்குறோம். பொதுவாக இப்போ உள்ள காலங்களில் சில இது விஷயங்களை நாம் பார்க்கின்ற பொழுது, சில நேரடியான சில செய்திகளை பார்க்கின்ற பொழுது, இப்போதுள்ள காலகட்டத்தில் நமது பெண் பிள்ளைகளை பார்த்தால் பெற்றோர்கள் மீது அதிகமான பாசம் உடையவர்களாக நாம் பார்க்குறோம். பெண் பிள்ளைங்க என்ன செய்யறது, தாய் தந்தைங்கள்ட்ட ரொம்ப பாசமாக இருக்கிறது, இந்த மாதிரிலாம் வந்து சமூக வலைத்தளங்களில் நம்ம பார்க்குறோம். ஆக அன்று முதல் பெண் பிள்ளைங்க என்ன செய்வாங்க, பெற்றோர்கள் மேலே அதிகமாக பாசமாக இருப்பாங்க. அதிலும் குறிப்பாக தந்தையின் மீது அதிக பாசம் பெண் பிள்ளைகள்கிட்ட இருப்பதை நாம் என்ன செய்கிறோம், அன்றாட நம்ம காண முடிகின்றது, நம்ம பார்க்குறோம். அந்த வகையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் மீது எந்த அளவுக்கு பாசமுடையவர்களாக இருந்திருக்கிறாங்க, அதே போன்று அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களும் அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அளப்பரிய பாசம் கொண்டவர்களாக, அதனால தான் ஃபாத்திமா என்னில் ஒரு பகுதியாவார் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அளப்பெரும் பாசம் கொண்டவர்களாக வாழ்ந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத நாம் என்ன செய்யறோம், பார்க்குறோம். அந்த வகையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டை விட்டு வெளியேறினால், வீட்டில இருந்து வெளியில போறாங்கன்னா என்ன செய்வாங்க, தமது மகளான அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்துல சொல்லிவிட்டு தான் என்ன செய்வாங்க, போவாங்களாம். அதே போன்று பயணத்திலிருந்து திரும்பி வந்தவுடனும் அவர்களை பார்த்து விட்டு தான் அடுத்த வேலைகளை என்ன செய்வாங்க, பார்ப்பாங்களாம். அந்த அளவிற்கு அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் மீது அளப்பரிய பாசம் கொண்டவர்களாக வாழ்ந்திருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில்தான் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்ன செஞ்சாங்க, அபூ ஜஹிலினுடைய மகளை திருமணம் செய்ய விரும்பினார்கள். இதனை அறிந்த அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் மனவேதனை அடைந்தார்கள். அப்போதுதான் மேற்கூறப்பட்ட அந்த பொன்மொழியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு சொன்னாங்க. அதாவது, ஃபாத்திமா என்னில் ஒரு பகுதியாவார், எனவே அவருக்கு யார் கோபம் ஊட்டினார்களோ அவங்க எனக்கு கோபம் ஊட்டியவர் ஆவார்கள் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்க, ஒரு அறிவிப்பு செஞ்சாங்க. இந்த செய்தியை அறிந்த அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இவ்வாறு கூறிவிட்டார்கள், ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் உயிரோடு இருக்கும் காலம் வரை நான் யாரையும் திருமணம் செய்ய மாட்டேன் என்பதாக கூறிவிட்டார்கள் என்பதை நாம் என்ன செய்யறோம், வரலாற்று குறிப்பில் நம்ம பார்க்கிறோம். அந்த அளவுக்கு அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய சிறப்புகள் பல இருக்கின்றது. அந்த வகையில ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் மூலமே மாநபியின் மேன்மை, அதே போன்று குடும்பத்தினுடைய சிறப்பும் அமைந்திருக்கின்றது அப்படிங்கிறத நாம் என்ன செய்கிறோம், பலதரப்பட்ட வரலாறுகளின் மூலமாக நம்ம பார்க்குறோம். ஏன்னா அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வாரிசாக அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் வந்தது மட்டுமல்லாது, இந்த அகிலத்தாருக்கு முன்னுதாரணமாக முன்மாதிரி பெண்ணாக திகழ்ந்தவர்கள், சிறப்பு வாய்ந்தவர்கள் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் என்பதை நாம் என்ன செய்கிறோம், வரலாற்று குறிப்பில் நாம் பார்த்துருக்கிறோம் அன்பானவர்களே. அது மட்டுமல்லாது அப்படிப்பட்ட பாச பிணைப்புகள், குடும்பம் என்றால் அப்படி இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு முன் உதாரணத்தை தந்தவர்கள் தான் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள். குடும்பம்னா எப்படி இருக்கணும், பிள்ளைகள்னா எப்படி இருக்கணும், அதே போன்று உறவுகள்னா எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு முன் உதாரணமாக இருந்தவர்கள் அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களும் அப்படிங்கிறத நாம் பார்க்குறோம். ஒரு நாள் அதிகாலை சுபுஹு வேளையில் அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கம்பளி போர்வையை போர்த்தியவர்களாக வெளியிலே வர்றாங்க. அப்படி வெளியிலே வருகின்ற பொழுது பேர குழந்தைகளான இமாம் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா ஆகிய இருவரும் என்ன செய்கிறாங்க, வர்றாங்க. அவர்களை தங்கள் கம்பளிக்குள் என்ன செய்கிறாங்க, அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போர்த்தி கொள்றாங்க. அதற்கு பின்னாலேயே பாசமிகு ஈரக்குலையான அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகளார் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களும் வருகின்றார்கள். அவர்களையும் தங்களுடைய போர்வைக்குள் போர்த்தி கொள்கின்றார்கள். இறுதியாக மருமகனார் மருமகனார் அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் வந்து சேர அவர்களையும் தங்களுடைய போர்வைக்குள் போர்த்தி கொண்டு பின்வரும் ஒரு வசனத்தை அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு ஓதி காண்பித்தாங்களாம். இன்னமா யுரீதுல்லாஹு லியுத்ஹிப அன்கும் ரிஜ்ஸ அஹ்லல் பைத்தி வயுதஹிரக்கும் தத்ஹீரா. நபியின் வீட்டுடையவர்களே, உங்களை விட்டும் அசுத்தங்களை நீக்கி உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்கி விடவே அல்லாஹ் நாடுகிறான் அப்படிங்கிற ஒரு திருமறை வசனத்தை என்ன செஞ்சாங்க அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஓதி அந்த அளவுக்கு அல்லாஹு தாலா பரிசுத்தமானவர்களாக அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவர்களுடைய குடும்பத்தினரையும் அல்லாஹு தாலா தூய்மையாக்கி வச்சிருக்கிறான் அப்படிங்கிறத நாம பார்க்கிறோம். இதில் நாம விளங்க வேண்டிய விஷயம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கின்ற பொழுது, குடும்பம் என்றால் இப்படி ஒரு அரவணைப்போடு இருந்தால் அக்குடும்பம் சிறக்கும் என்ற சிறந்த ஒரு படிப்பினையை நமக்கு தந்தது மட்டுமல்லாது அவ்வாறு வாழ்ந்து காட்டிய அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களின் சிறப்புகள் இவ்வாறு இருந்திருப்பதை இன்றைய பெண்கள் அவர்களின் வாழ்க்கையை பின்பற்ற வேண்டும் என்ற ஒரு சிறந்த ஒரு பாடத்தை உணர்த்தக்கூடியதாக அமைந்துள்ளது. அன்பானவர்களே, ஒரு குடும்பம்னா எப்படி இருக்கணும், ஒரு பெண்ணா எப்படி இருக்கணும், ஒரு குழந்தைங்க அதே போன்று உறவினர்கள் இருக்கக்கூடிய அந்த தருணத்தில் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அரவணைப்பு எவ்வாறெல்லாம் இருந்திருக்குது அப்படிங்கிறத ஒரு முன் உதாரணமாக எடுத்து நாம் செயல்பட வேண்டும் அப்படிங்கிறத தான் இந்த வரலாற்று குறிப்பு ஒரு சிறந்த பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. அத்தகைய பாக்கியமிக்க சிறந்த குடும்பங்களாக விளங்க வல்ல இறைவன் நம்முடைய குடும்பங்களுக்கு அல்லாஹு தாலா அளப்பெரும் கிருபைகளை நிறைவான முறையில் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.